வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நேற்று இரவு நள்ளிரவு ஒரு ரெண்டு மணி வரைக்கும் ஓபிஎஸ் டிடிவி பேச்சுவார்த்தை. ஓபிஎஸ் வைத்த முக்கியமான டிமாண்ட் இது எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு தரக்கூடிய அச்சுறுத்தலாக? ஏற்கனவே டெல்லியிலிருந்து இதான் கடைசி வார்னிங்னு சொன்னதுக்கு அப்புறமும் எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு வராமல் இருப்பது ஏன்? இது எடப்பாடி பழனிசாமிக்கு ரெட்டலை இல்லாமல் நிற்க போகிறாரா? ரெட்டலை இல்லாமல் நின்னா அதிமுக எந்த நிலைமைக்கு வரும்? ஒருவேளை இவ்வளவு அடித்த பிறகும் வேலுமணி, தங்கமணி உள்ளிட்டவர்கள்லாம் எடப்பாடிக்கிட்டே இருப்பாங்களா? ஏன்னா மோடிக்கும் எடப்பாடிக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்னு சொன்னாங்க. அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்க வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா நடக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படிலாம் இல்லை, என்ன அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்க போகுதுன்னு சொன்னோம். அப்படி அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தால் ஓபிஎஸ் டிடிவியை தனியால் நிற்க வச்சிருக்கணும். எதுக்கு அவங்கள பிஜேபியோட நிற்க வைக்கிறாங்க? திடீர்னு வெளில வந்து ரெட்டலை வந்து நிற்போம், தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்கு தெரியுமான்னு புது பாயிண்ட்டுக்கு வராரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இரவு மீட்டிங்கில் நடந்தது என்ன? ஓபிஎஸ் வைத்த டிமாண்ட், பிஜேபி என்ன சொல்லுது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு விஷயம், ஓபிஎஸ் டிமாண்ட்லாம் வைக்கல. கேட்ட வரைக்கும் ஓபிஎஸ் வேண்டுகோள் தான் வைக்க முடியும். ஐயா பண்ணி கொடுங்கன்னு தான் சொல்ல முடியும். அந்த இடத்துல தான் இன்றைக்கி பிஜேபி இருக்குது. நிறைய பேர் வந்து ஓபிஎஸ் வந்து சொல்கிறாருன்ட்டு சொல்லுவார். ஏற்கனவே ஓபிஎஸ் வந்து டெல்லியிலேருந்து இங்கே பிரைம் மினிஸ்டர் வரும்போது எத்தனை தடவை ஃபோன் பண்ணி நானும் வரேன்னு சொன்னதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். முழுக்க முழுக்க அதாவது எப்படி சொல்கிறதுனா பண்ருட்டி ராமச்சந்திரனால் சொல்ல முடியல அந்த அளவுக்கு. நாங்கள் வீட்டில் இருக்க உறுப்பினர், வெளியிலேருந்து வரவங்களுக்கு தான் முன்னுரிமைன்னு பண்ருட்டி ராமச்சந்திரனை வச்சு சொல்ல வைக்கிறார். இதை ஓபிஎஸ் தொண்டர்கள் எப்படி பார்ப்பாங்க? என்னங்க நம்ம தலைவர் வந்து பிஜேபிக்காக இவ்வளோ உழைக்கிறாரு, யார் யாரையோ கூப்பிடுறாங்க, ஜி கே வாசன், ஏசி சண்முகம் யாரையோ கூப்பிடுறாங்க, ஓபிஎஸ்ஸை கூப்பிடலையே. வருத்தம் இருக்குமா இருக்காதா? ஓபிஎஸ் மேலே ஆயிரம் கருத்து வேறுபாடு இருந்தாலும் ஒரு மூ முன்னாள் முதலமைச்சர், ஓரளவுக்கு மரியாதையாக பேசக்கூடியவர், மரியாதையான ஆள். நீங்கள் அவர் தனிப்பட்ட விஷயம், அவர் கட்சியை பேசுகிறதையும் நான் பேசலை. அப்படிப்பட்ட சூழ்நிலை யாரெல்லாத்துக்கும் ஒரு மரியாதை கொடுக்கணும்ல. அவரும் உங்களுக்காக தான் இருக்கார். ஓபிஎஸ் ஏமாந்துட்டாருன்னா கண்டிப்பாக ஏமாந்துட்டார். முதல்ல அவர் சொன்னார்னா நான் எடப்பாடியை பண்ணி பண்ணி ஏமாந்தேன்னு, அதே மாதிரி பிஜேபி நம்பி ஏமாந்துட்டார். இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன பேசுகிறாங்க? நேற்று முடிவானதில் நாலு சீட்டு ஓபிஎஸ்க்கு, நாலு சீட்டு டிடிவிக்கு. இன்னும் சொல்லலை, சொல்லிடுவாங்க. அதில் வைக்கப்பட்ட மிகப்பெரிய டிமாண்ட் இன்னைக்கு ரெட்டலையை நம்மகிட்ட கொண்டு வரணும். என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த அளவுக்கு நேற்று இரவு வந்து, அதான் நள்ளிரவு காலையில், இன்னைக்கு காலையில் வந்து ஓபிஎஸ் வந்து ரெண்டு மணிக்கு சொல்கிறாரு, ரெட்டலை எனக்கு கிடைக்கும், ரெட்டலையில் தான் போட்டிடுவேன்னா. அப்போ நல்லா கொஞ்சம் யோசனை பாருங்க, இவங்க பிளான் என்ன? ஓபிஎஸ் தாமரையில் நிற்பாருன்னா அதுக்கும் நிற்பார், வேறு வழி இல்லைன்னா நின்று தான் ஆகணும், அதில் மாற்று கருத்தே இல்லை. நிற்பாரான்லாம் கேட்கக்கூடாது. என்னைக்கு பிஜேபி சில விஷயங்கள் நமக்கு சொல்லுது, பிஜேபி அனுசரித்து போகணுன்னு அவர் சொன்னாரோ அப்போவே பிஜேபியோட ஆதரவாளர்கள் கூட இருங்க, ஓபிஎஸ் பிஜேபிக்கு இந்த அளவுக்குலாம் முட்டு கொடுக்கக்கூடாது. நம்ம கட்சிங்கன்னா இங்கே பிஜேபி வந்து நம்மளை பண்ணுறது அப்படின்னு தான் பேசணும். அதிமுக தொண்டர் அப்படி தான் யோசிப்பாங்க. மோடியை ஃபோனே எடுக்காத எடப்பாடி பெரிய ஆளா, மோடியை நம்பிட்டு இருக்க ஒரு ஓபிஎஸ் பெரிய ஆளா, யாரை பார்ப்பாங்க? நீங்கள் ம எடப்பாடி துரோகங்கிறோம் எல்லாத்தையும் விட்டுருங்க, நியாயமாக பேசுங்க. ஓபிஎஸ் எடப்பாடி பண்ண துரோகமா? க துரோகம். ஓபிஎஸ் சசிகலா அவர்களுக்கு வந்து முதல்ல தர்மயுத்தாரனால தாங்க பிரச்சனையே வந்தது. பழைய கதையை எடுத்தால் ரொம்ப அரசியலில் வந்து துரோகம் தான் அரசியல், அதில் மாற்று கருத்தே இல்லை. அரசியல்னா துரோகம், துரோகம் பண்ணிட்டு இருக்கவங்க தான் அரசியலில் பெரிய ஆளாக வராங்க. காலங்காலமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். எம்ஜிஆருக்கு பண்ணாத துரோகமாக, ஜெயலலிதா அம்மாவுக்கு பண்ணாத துரோகமாக, யார் யாருக்கு யார் யார் துரோகம் பண்ணி லிஸ்ட் எடுத்தால் பெரிய லிஸ்ட்டு போகுங்க. அது துரோகம்லாம் பார்த்தோம்னா இன்றைக்கி அரசியல் பண்ண முடியாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் நம்ம வந்து செங்கோட்டையன் வந்து சீனியர், எடப்பாடி பழனிசாமி வந்துட்டார். ஒரே ஒரு விஷயந்தான், அரசியல் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒருவரை அடாப்ட் பண்ணிக்கொள்ளும். ஜெயலலிதா அம்மாவோ எம்ஜிஆரோ இருந்த எம்ஜிஆர் மனைவி ஜானகி, எம்ஜிஆர் மனைவி ஜானகியா, எம்ஜிஆர் மனைவி ஜானகி அவங்கள அந்த மக்கள் ஏற்றுக்கல. ஜெயலலிதாவை ஏற்றுக்கிட்டாங்கன்னா நம்ம என்ன சொல்கிறது? அவங்கள ஏற்றுக்கிட்டாங்க, நம்ம என்ன பண்ண முடியும்? மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. ரெண்டு பேர் வந்தாங்க, இவங்க டெவலப் ஆகிட்டாங்க, அவ்வளோதான். திருநாவுக்கரசுலேருந்து எவ்வளோ பேர் கட்சி ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் நீங்கள் பிடிக்குதோ பிடிக்கலையோ அதிமுக எடப்பாடி பழனிசாமி தான் நிர்வாகிகள்லேருந்து எல்லாம் அவர் தான் வச்சிருக்காரு. திடீர்னு OPS நேற்று சொல்கிறார், ரெட்டலையில் போட்டிடுவாங்கிறாரு. அப்போ எல்லாருக்கும் இயற்கையாக புரியும், ரெட்டலையில் போட்டிடுவோம்னா மோடி நினச்சா கொடுத்துருவாருங்க. ஏன்னா மோடி தான் எல்லாத்தையும் கொடுப்பாரு, அவர் தான் நேர்மையின் சிகரமாச்சே. ஏற்கனவே ரெண்டு பேர் இருந்தாங்க, அதில் ஒருத்தர் ரிசைன் பண்ணிட்டார், இப்போ ஒருத்தர் வச்சுருக்காங்க. இந்த ரெண்டு பேரை மோடி போட போகிறாரு. அந்த எல்லாரும் சேர்ந்து நியாயமாக முடிவெடுப்பார்களாம். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், எப்படி நியாயமாக? சசிகலாட்ட நூற்றி நாற்பது நூற்றி முப்பது பேர் இருந்தாங்க, அவர்கள் ஒரு அணியாக, OPS ஒரு அணி, பதினோரு பேர். ஆனால் சின்னத்தை ஃப்ரீஸ் பண்ணது இதே பிஜேபி தான், கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல். கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, தேர்தல் ஆணையம் ஒரு நடுநிலையான அமைப்புங்க, அது என்ன சொல்லுது அதை நாங்கள் கேட்டுக்கிறோம். அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லுவாங்க பாருங்கள், தேர்தல் ஆணையம் ஒரு நடுநிலையான அமைப்பு, அது சொல்கிறத நாங்கள் கேட்டுக்கிறோம். தேர்தல் ஆணையமே நீங்கள் சொல்கிறதானப்பா கேட்குது, அதுக்கு பதில் இல்லை. ஆனால் என்னென்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் உச்சநீதிமன்றம்லாம் இருந்தாலும் OPS சொன்ன வார்த்தையை வச்சு நம்ம ஒன்று புரிஞ்சுக்கலாம். ஒருவேளை இல்லை இல்லைங்க ரெட்டலை நாங்கள் ஃப்ரீஸ் பண்ணுறோம், சட்ட சிக்கல்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியும் தேர்தல் ஆணையம் நினச்சா. சட்ட சிக்கல்லாம் இருக்குதுங்க கொடுக்க முடியாதுன்னா எடப்பாடி என்ன பண்ணுவார்? இன்றைக்கி சி ஓட்டர் கருத்து கணிப்பு பிரகாரம் பார்த்தா திமுக ஐம்பத்தஞ்சு, அதிமுக இருபத்தெட்டு, பிஜேபி கூட்டணி பதினொன்று. இவங்க சொன்னாங்களே பதினெட்டுன்னு, மொத்தமே கூட்டணியே பதினொன்று தான். நம்ம நினைக்கிறோம் பதினொன்று கூட வராது. எடப்ப நம்ம அண்ணாமலை கொஞ்ச நாளாக பேசியிருக்க பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா சிஏஏவை பற்றி எங்கள் யாருக்கும் தெரியாதான், இவர் ஒருத்தர் தான் படிச்சுட்டு வந்தாராம். இவர் சொல்லுவார், அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லுவார், நான் படிச்சுட்டு வந்தேன் படிச்சுட்டு வந்தேன் படிச்சுட்டு வந்தேன்னு சொல்லுவார். படித்து ப்ரொஃபஸராக இருக்க வேண்டிய ஏன் வந்து இந்த மாதிரிலாம் வந்து நம்ம உயிர் எடுக்கிறார், நமக்கு புரிய மாட்டேது. ஏன் இதை நம்ம சொல்கிறோம்னா, ஒரு விஷயம் வந்து இவ்வளோ பேர் போராடுறாங்க, அசால்ட்டாக அது படிச்சுட்டு வாங்க. இதே மாதிரி தான் எப்பயும் பேசுவார் அவர். இவங்க அடுத்தவங்களை வந்து ஒன்றுமே தெரியாது, இவருக்கு தான் எல்லாம் தெரியும். அந்த ரஃபேல் வாட்சுக்கு தான் மூணு மாதம் ஆக்கி அந்த பில்லை கொடுத்த மிகப்பெரிய ஒரு மனிதர் இவர். அதான் மோடி கூட சேர்ந்து மோடியோட சேர்ந்து இவர் இப்படி ஆகிட்டார், நம்ம என்ன பண்ணுறது, நல்ல மனிதர் இப்படி ஆகிட்டார். இப்போ OPS நேற்று சொன்ன மிக முக்கியமான விஷயம், ஓபிஎஸ்க்கான நம்பிக்கை கொடுக்கலையா, ட்ரை பண்ணுறோன்ட்டு இருக்காங்க. பிஜேபி ட்ரைன்னு சொன்னால் இனிமேல் ஏகப்பட்ட வேலைகள் நடக்கும். எடப்பாடி பழனிசாமியை கூட்டணிக்கு வர சொன்னோம், வரல, இனிமேல் வந்து நாங்கள் வந்து உங்களை பண்ணுறோன்ட்டு. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், எடப்பாடி பழனிசாமிக்கும் பிஜேபிக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்னு நம்ம தாழ்மையாக கேட்குறோம். எடப்பாடி பழனிசாமிக்கும் பிஜேபிக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருப்பார்? நான் தனியாக நிற்கிறேன் நீங்கள் சொன்ன மாதிரி, ஆனால் ஓபிஎஸ்சியும் டிடிவியும் நீங்கள் ரோட்டில் ஒன்று, அவங்கள கூட்டணி சேர்க்கக்கூடாது சொல்லியிருப்பாரா, சொல்லியிருக்க மாட்டாரா?
அப்போ ஓபிஎஸ்சியும் டிடிவியும் உள்ளே இவ்வளோ நாள் இழுத்து இவ்வளோ நாள் உள்ளே இருக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? ஓபிஎஸ் டிடிவி வந்துட்டு நாங்கள் வந்து ரெட்டலையாக அவருக்கு கொடுப்போம், உன்னால் என்ன பண்ண முடியும் டஃப் கொடுக்குறாரு. இதுவும் ஒரு விதத்தில் எடப்பாடிக்கு நல்லது தான். ஒரு சின்ன மோனம் என்னங்க, நீங்கள் இறங்கி பேசுங்க. அதிமுக பாருங்க, பிஜேபின்னு சொல்லுவார். அதெல்லாம் இப்படி இப்போ சின்னத்தை மட்டும் முடக்கணும்னு சொல்லுவார் பாருங்க. மோடி வந்து அதிமுகவை அழிக்க பார்க்குறாரு. அம்மாவையே சில சமயம் உள்ளே போகும்போதெல்லாம் வந்து அண்ணாமலை கடுமையாக பேசினதை நான் சொன்னேன், அதை கூட அவங்க பெருசாக எடுத்துக்கல. அம்மா வந்து குற்றவாளின்னு சொன்ன அண்ணாமலையை எப்படி வந்து ஓபிஎஸ் ஏற்றுக்குவார்? நாங்கள் வெளியில் வந்தோம், எங்களுக்கு அம்மா தான் முக்கியம், சின்னம்லாம் இல்லை, அம்மா தான் எங்களுக்கு முகம், அம்மாவை காட்டி தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் பிரச்சாரம் பண்ணுவோம் பேசுவார் பாருங்கள். அதிமுக தொண்டர்களே பாருங்கள், மோடி அவர்கள் நமக்கு பெரிய துரோகம் பண்ணிட்டார், மோடி அமித்ஷா இவர்கள் எங்கே வந்தாலும் கருப்பு கொடி காட்டுங்க, பிஜேபியை உள்ளே விடாதீங்க, அண்ணாமலைங்கிறவர் நம்மளை அழிக்க பார்க்குறாரு, ஏகப்பட்ட விஷயங்களை அள்ளி விட்டாருன்னா இன்றைக்கி தமிழகம் முழுக்க அதிமுக கேடர்ஸ் இருக்காங்க. அவர்கள் உணர்வுபூர்வமாக இருக்கவங்களே பி அதிமுக இருக்க ஒரே விஷயம் தான் திமுக எதிர்ப்பு. அதையும் தாண்டி பாருங்கள், நம்ம கட்சியை கைப்பற்ற வராரு ஓபிஎஸ்ங்கிற ஒரு ஆள் வச்சு நம்மளை கா காயப்படுத்துறாருன்னு கிளம்புனாங்கன்னா என்ன ஆகும்? ஆனால் கிளம்புவாரா நமக்கு தெரியல, கிளம்பணும் கிளம்புவாருன்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா வேற என்ன பண்ண முடியும்? ஒரு புழுவை கூட நீங்கள் அடி அடின்னு அடிச்சீங்கன்னா இனிமேல் எடப்பாடி பழனிசாமி வேற வழி இல்லை, இனிமேல் பிஜேபியோட கூட்டணி போக முடியாது, அது அவர்களுக்கும் தெரியும். ஓபிஎஸ் ஓபிஎஸ் வைத்த டிமாண்டில் இப்போ என்ன சிக்கல் சொல்கிறாங்க, ஒருவேளை உச்சநீதிமன்றத்தில் அவ்வளோ ஈஸியாலாம் இப்போ நீங்கள் கொடுத்துட முடியாது, டக்குன்னு கொண்டு வந்து ரெட்டலையை கொடுத்தீங்கன்னா அது சிக்கல் வரும். அப்போ என்ன பண்ணலாம், ஓரளவுக்கு ஃப்ரீஸ் பண்ணுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. பிஜேபி அந்த எஸ்டிஎம்க்கு போகுமா, பி அதிமுக அந்த அளவுக்கு பகைச்சிக்குமா? அதிமுக அந்த அளவுக்கு பகைச்சிக்கிட்டா சின்னத்தை ஒருவேளை நீங்கள் அதிமுகட்டிருந்து பிடுங்கிட்டீங்கன்னா நாளைக்கு ஒருவேளை ரெண்டு மூணு சீட்டு தேவைப்பட்டு பிஜேபி அதிமுக இங்கே இருந்தால், இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இதே மாதிரி பி இருந்தால் உங்களுக்கு டஃப் கொடுத்துருவார், எதுக்கு தேவையில்லாமல் மோதல் போக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் ஒன்றும் இல்லை, எடப்பாடி பழனிசாமியை பின்னால் எப்படியும் உங்ககிட்ட கொண்டு வந்துருவோம் நாங்கள் அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய பிஜேபி வானதி சீனிவாசன் உள்ளிட்டவங்கெல்லாம் அங்கே மோடிக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அண்ணாமலை இல்லை இல்லை எடப்பாடியை கவுண்டர் பண்ணி ஆகணுங்கிறார். பிஜேபி ரெண்டு விதமான ஸ்டாண்டில் இருக்காங்க. ஏன்னா வேலுமணி தங்கமணி எல்லாத்துக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குதாங்க பிஜேபியோட, அதில் மாற்று கருத்து இல்லை. அதனால் இது வந்து எடப்பாடி ஒருத்தர் தான் வேணாங்கிறார். அதனால் இது எப்படி வேணாலும் போகும். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஓபிஎஸ் உடைய இந்த விஷயம், அந்த பிஜே ரெட்டலை எனக்கு கிடைக்குங்கிறதுல ஆயிரம் அர்த்தங்கள் இருக்குது. பிஜேபி நினைத்தால் அது பண்ணும். ஆனால் பண்ணுச்சுன்னா பிஜேபி பெரிய விளைவுகளை கொடுக்க வேண்டும். அதை எப்படி அதிமுக எதிர்கொள்ள போகுதுன்னு தெரியல. எடப்பாடி பழனிசாமி எப்படி எதிர்கொள்ள போகிறார், இவ்வளோ தூரம் அவர் பேசுகிறதே பெரிய விஷயம். இன்னொன்று வந்து அந்த தொகுதிகள் சொல்கிறாங்க, நாலு தொகுதிகளில் வந்து ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இப்போ கோயம்புத்தூர் வந்து கண்டிப்பாக திமுக அணிக்கணுன்ட்டாங்க அண்ணாமலையை டவுன் பண்ணுறதுக்காக. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அடுத்து ஒரு கட்டம் எப்படியும் பாட்டாளி மக்கள் கட்சியை கொண்டு நேற்று பேசும்போது எட்டு சீட்டுங்கிறாங்க. எட்டு சீட்டு மாநிலங்களவையே கொடுக்கலாம், எடப்பாடியை தனிமரமாக்கணும். பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணி அவர் எடுக்கலைன்னா அவர் எவ்வளோ இது இருக்கும், நம்ம தானே வளர்த்து விட்டோம், அதனால் ஒரு வழி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்ணியிருக்காங்க. எடப்பாடி சாதாரணமான இல்லை, ஒரு பக்கம் பி பிஜேபி இன்னொரு பக்கம் திமுக ஏற்று நிற்கிறாருன்னா எந்த எல்லைக்கு போவார்? நைட்டு நிம்மதியாக தூங்க முடியுமா? யோசனை பாருங்கள். ரெட்டலை கிடைக்குமா கிடைக்காதா? இடி ஈடி உள்ளே வந்தால் என்ன பண்ணுறது? சிபிஐ வந்தால் என்ன பண்ணுறது? ஏற்கனவே டெண்டர் கேஸ் பெண்டிங் இல்லையா, அதை என்ன பண்ணுறது? எல்லாத்தையும் மீறி ஒன்றே ஒன்று தான், எதையும் தயார்.
எங்கே போவோம் ரெடி. எங்கே நீ டெல்லி கூட்டு போறியா, இங்கே த தமிழ்நாட்டிலே வைக்கிறியா, எது ரெடி, பார்த்துக்கலாம், கட்சியை பார்த்துக்கலாம், நல்லா இப்போ பார்த்துப்பா, நம்மளை என்ன வேணால் பண்ணுவாங்க, எல்லா இடத்துக்கும் பணம் போயிடுச்சா நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளை ஏதாவது பண்ணாங்கன்னா பாருங்கள் மோடி தான் இதுக்கெல்லாம் காரணம், மோடி வந்து ஒரு அநியாய ஆட்சி நடத்துகிறார், ஏற்கனவே சிஏஏ வேறு எழுத்துட்டோம் பாருங்கள், எல்லாரும் கூட்டு கூட்டு இருந்தீங்க, எங்களை தான் அடிக்கிறாங்க, ஓபிஎஸ்ஸை வச்சு எங்களை தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு தமிழ்நாடு ஃபுல்லாக கிளப்பி விடுவோம் பிரச்சாரம். முதல்லயே இவனுங்க வாக்கு வித்தியாசம் இல்லை, திமுக ஏகப்பட்டது போயிட்டு இருக்குது, இன்னும் மொத்தமாக டவுன் ஆகி பிஜேபி டவுன் ஆகணும், வரக்கூடிய தேர்தலில் நம்ம யாருன்னு நிரூபிப்போம், அப்புறம் பிஜேபி நம்மகிட்ட பேச வரும் அப்படிங்கிற மாதிரி என்ன இருக்கலாம். தொடர்ந்து சொல்கிறோம், தேர்தல் அரசியலை வந்து நீங்கள் எடப்பாடியெல்லாம் அவ்வளோ சாதாரணமாக நினைக்க முடியாது. அதெல்லாம் இறங்கி பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒரு அதிமுகவை சாதாரண நினைக்கக்கூடாது. வேலுமணி தங்கமணிலாம் இன்னும் கூட இருக்காங்க, பிஜேபியோட அண்டர்ஸ்டாண்டிங் சொன்னாலும் இன்னும் கூட இருக்காங்கன்னு எந்த நம்பிக்கையில் அட வேலுமணி சொல்கிற மாதிரி மூணு பெர்சன்ட் இருக்க பிஜேபியோட நான் ஏன் போகிறேங்கிறாருல. அதனால் மோடியா எடப்பாடியா அப்படின்னா வேலுமணி டிக் பண்ணுறது எடப்பாடியாக தான் இருக்குது. என்ன இருந்தாலும் உள்ளூர்காரர், அதனால் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கலாம். நீங்கள் வந்து இப்போ ஜேஎம் கூட ஹரியானாவில் உடைச்சிங்க, தனியாக நிற்கிறேன்ட்டாங்க, ஓரளவுக்கு தான் உடைக்க முடியும். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில பிஜேபி வலு எழுதிட்டு வருது, எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. தேர்தல் ஆணைய பிரச்சனை, எஸ்பிஐ பிரச்சனை, கூட்டணி இல்லாமல் தடுமாறுது. அதனால் அதிமுகவில் அந்தளவுக்கு அட்டாக் பண்ணுவாங்களான்னு தெரியல. இப்போது அதிமுக பிஜேபி ஒரு ஒரு இந்த எடப்பாடிக்கிட்ட பேசுவாங்க, ரெட்டலையெல்லாம் விட்டுறோம், ஆனால் கொஞ்சம் வேறு ஏதாவது டீலிங் கண்டிப்பாக கேட்பாங்க, அது டீலிங் இருக்கும். அது எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ண போகிறாரு. ஆனாலும் இப்போதைக்கு ஓபிஎஸ்க்கு ரெட்டலை கொடுத்தால் தமிழக மக்களே சிரிப்பார்கள், இது ரொம்ப அநியாயம் பேசுவாங்க. ஏன்னா மொத்தமே எத்தனை பேர் கூட வச்சிருக்காரு, அவருக்கு எப்படி ரெட்டலை கொடுக்க முடியுங்கிற பெரிய கேள்வி இருக்குது. சட்டப்படியும் இது நிற்கிற மாதிரி நமக்கு தெரியல. இருந்தபோதும் பிஜேபி எதையும் செய்யும். எடப்பாடி பழனிசாமி அதிரடியை தொடங்கி விட்டாருன்னு இப்போ நான் காலைல ஒருத்தர்கிட்ட பேசணும், நீங்கள் அவ்வளோலாம் சாதாரண முற்றம் வராங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்க தொண்டர்களை இறக்கி விட்டு பிஜேபி ஒரு வழி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம் நாங்கள், எந்த அளவுக்கு இவங்க எங்களை கேவலமாக பேசிட்டாங்கிற உணர்வுபூர்வமான விஷயம் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.